ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துக்கு எழும்பினாங்கண்டா முதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துடைய துஆவை ஓதிட்டு சுபகுக்கு பள்ளிக்கு போகும் பொழுது நூறை கேட்டு கேட்டு தான் போவாங்க. என்ன கேட்பாங்க? நூர். முஸ்லிம்ல வரக்கூடிய துஆ சொல்லுங்க, அல்லாஹும்ம இஜ்அல் ஃபீ கல்பி நூரா வஃபீ சம்இ நூரா வஃபீ பஸரி நூரா வஅன் யமீனி நூரா வஅன் ஷிமாலி நூரா வஅமாமி நூரா வகல்ஃபி நூரா வஃபௌகி நூரா வதஹ்தி நூரா வஜ்அல் லி நூரா. எல்லாமே நூறு தான். சுபகுக்கு பள்ளிவாசலுக்கு போகும் பொழுது இதை ஓதிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்க. என்ன சொல்லுவாங்க? அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா. யா அல்லாஹ், என்னுடைய கல்புக்கு வெளிச்சத்தை தான். முதலாவது என்னுடைய கல்புல நூறத்தா, கல்புல நூறு கிடைக்கும் முதலாவது. இரண்டாவது வஃபீ சம்இ நூரா. யா அல்லாஹ், என்னுடைய கேள்வியில வெளிச்சத்தை தான். நான் என்ற காதால பாவத்தை கேட்கப்படாது. பாவத்தை கேட்க கேட்க இந்த பாட்டு, இந்த மியூசிக், ஹராம கேட்க கேட்க இந்த கேள்வியுடைய நூறு பைத்திரும். கேள்வியுடைய நூறு என்ன செஞ்சிடும்? போயிடும். மூன்றாவது கேட்பாங்க, வஃபி பஸரி நூரா. யா அல்லாஹ், என்னுடைய பார்வையில நூறத்தா. படம் பார்க்க, பெண்களை பார்க்கிறது, ஹராம பார்க்க பார்க்க பார்வையுடைய வெளிச்சம் போயிடும். மூணாவது. நான்காவது கேட்பாங்களாம், வ நூரா. யா அல்லாஹ், என் வலது பக்கம் வெளிச்சத்தை தா. ஐந்தாவது கேட்பாங்களாம், வ அன் ஷிமாலி நூரா. என் இடது பக்கம் வெளிச்சத்தை தா. வ அமாமி நூரா. யா அல்லாஹ், முன்னால வெளிச்சத்தை தா. வ ஹல்ஃபி நூரா. யா அல்லாஹ், பின்னால வெளிச்சத்தை தா. வ ஃபௌகி நூரா. யா அல்லாஹ், மேல வெளிச்சத்தை தா.
வ தஹ்தி நூரா, கீழே வெளிச்சத்தை தா. எல்லா பக்கம் வெளிச்சம், கல்புல வெளிச்சம், கேள்வியில வெளிச்சம், பார்வையில வெளிச்சம், மேல வெளிச்சம், கீழே வெளிச்சம், வலது பக்கம் வெளிச்சம், இடது பக்கம் வெளிச்சம், எல்லா பக்கம் வெளிச்சம். கடைசியா கேட்பாங்களாம், வஜஅல்லி நூரா, யா அல்லாஹ் எனக்கே பிரகாசத்தை தந்துரியா அல்லாஹ். இந்த நூர் என்கிறது உலகத்துல சம்பாதிக்கும். இந்த நூறை சம்பாதிக்காம போய் சிராத்துல நூறு கிடைக்கணும் என்று ஆச்சரியம். இன்னைக்கு நாங்க மௌத்தானதுக்கு போற யாசின் ஓதி நூறு கொடுக்கிறோம் கொஞ்சம் பேருக்கு. அவன் தொலைவாரதும் இல்லை, பள்ளி பக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓதி ஓதி யாசின் ஓதி ஃபாத்தியாவது நூறு கொடுக்கிற பிரச்சனை இல்லை, கொடுங்க நூறு. உலகத்திலே அவரை கூட்டிட்டு வாங்க பள்ளி, உலகத்திலேயும் தொலை சொல்லுங்க, ஹராத்தை விட்டு தப்பித்து வாழ சொல்லுங்க, நூறு கிடைக்கும்.